பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம். இன்னைக்கு ஒரு கண்டென்ட்ஸ் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சமே பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறது. நெருப்பு, நிலம், நீர், காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூத தத்துவத்திற்கும் சிவனுடைய பஞ்சாட்சரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதை அனுசரித்து நாம் நமது பெயர்களை வடிவமைத்துக் கொண்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நாம் நிச்சயம் நம்மால் அடைய முடியும். அது என்ன, பெயர் எழுத்திற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்ற சந்தேகம் அனைவருக்குமே வரலாம். பஞ்சாட்சர மந்திரம் ந ம சி வ ய, இந்த ஐந்து எழுத்துக்களுக்குமே உள்ள தத்துவங்கள் என்னவென்று கேட்டால், ந நிலத்தத்துவம், ம நீர் தத்துவம், சி நெருப்பு தத்துவம், வ காற்று தத்துவம், ஆகாயம், ய ஆகாய தத்துவம். இதை நாம் எவ்வாறு இயக்க வேண்டும் என்று நாம் சற்று யோசிக்க வேண்டும். பொதுவாகவே பஞ்சாட்சர மந்திரங்களை இதை அந்த வடிவமைத்து அதை எழுதி வச்சுக்கோங்க. ந ம சிவய, நம சிவய, மசிவயன, சிவய நம, வய நமசி, ய நம சிவ. இந்த ஏதாவது எந்த எழுத்து முடியுதோ அந்த எழுத்து முதல்ல வந்துடும். அந்த தொடர்ந்ததா முதல் எழுத்து கடைசி எழுத்து போயிடும். நம சிவாயக்கு அடுத்த மசிவயன அப்படிங்கும்போது இந்த ந வந்து கடைசியில போயிடும். இதை நீங்க நம சிவாயன்னு எழுதி வச்சுட்டு நீங்க ஒவ்வொரு இடத்துக்கு கடைசியில போட்டு போட்டு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிளீனா தெரிஞ்சிடும். இதுல நம்ம என்ன அப்படின்னா, இப்ப நம்ம நில தத்துவத்துல பிறந்திருக்கோம் வச்சுக்கோங்க. நில தத்துவம்னா என்னெல்லாம் எடுத்துக்கலாம் போல அப்படின்னு சொன்னா, ரிஷபம், கன்னி, மகரம், இது மூன்றுமே நிலத்தத்துவங்கள். இந்த நிலத்தத்துவத்துல யார் ஒருவர் பிறந்திருக்கிறார்களோ, இல்ல லக்னம் யாருடைய லக்னம் இந்த ரிஷபம், கன்னி, மகரமாக வருகிறதோ அவர்களின் பெயரெழுத்துக்கள் கண்டிப்பாக நால ஆரம்பிக்கணும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அதற்கு தகுந்த பெயர்களை நீங்கள் வடிவமைத்துக் கொண்டீர்களானால் நிச்சயமாக வெற்றியை கிடைக்கும். அதே மாதிரி நீர் தத்துவத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த மேங்கிற எழுத்து வரணும். இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிடர் இருக்கிறாரு, அவரு மீன லக்னம், பேர் வந்து மணிமேகலை.
மிகவும் சிறந்த ஜோதிடராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இது அமையணும், அந்த மாதிரி அமையணும்னா அமைச்சுக்கணும் நம்ம வந்து. அதே மாதிரி அதுக்கு அடுத்து வர்றது நெருப்பு தத்துவம். நெருப்பு தத்துவத்துக்கு ந ம சி சிவய நம. இந்த மந்திரத்தை அவங்கள வந்து ஒரு லட்சம் தர உச்சரிச்சுட்டாங்கன்னாலே அவங்க வந்து அவங்க ஜெயிக்கலாம். இந்த சீங்கிற எழுத்து அவங்க பெயர்கள்ல கண்டிப்பாக வரணும். முதல் 2 இடத்துக்குள்ள இருந்தா கூட தப்பு கிடையாது. அதுக்கு அடுத்தது காற்று தத்துவம். காற்று தத்துவம் வ வய நமசி. அந்த வங்கிற இடத்துல பேர் வர்ற மாதிரி அவங்க அமைச்சுக்கிட்டாங்கன்னா அது அவர்களுக்கு மிகவும் ஒரு அற்புத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஆகாய தத்துவம். ஆகாய தத்துவம் எங்க இருக்கு? நமக்கு 4 தானே தர்ம அர்த்த காம மோட்ச அப்படிங்கும்போது காட்டியிருக்கிறாங்க. அப்படின்னா ஆகாயம் வந்து லக்ன புள்ளி விழக்கூடிய ஸ்தானம் தான் ஆகாயம். அந்த லக்ன புள்ளி எந்த ராசியில் இருக்கிறதோ அதற்கேற்றால் போல் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப ஆகாய தத்துவம் வந்து பறந்தது. ஏங்கிறது ஏன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்ப வந்து ஒருத்தர் வந்து நிலத்தத்துவத்துல பிறந்திருக்குன்னா அவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் நம சிவய. நீர் தத்துவத்துல பிறந்திருக்கானா மசி வயன. நெருப்பு தத்துவத்துல பிறந்திருக்கானா நம சிவய. காற்று தத்துவத்தை பிறந்திருக்கானா வய நமசி. ஆகாய தத்துவத்தை பிறந்திருக்கானா எனம சிவ. இந்த அட்சரங்களை அவங்க வந்து உச்சரிக்கணும். இந்த பேர் வந்து பஞ்சாட்சர மந்திரத்துல அவங்க தொடர்ந்து என்னைக்கு 1 லட்சத்தை பூர்த்தி பண்றாங்களோ அன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சிறந்த அற்புத நற்பலன்கள் அதற்கு மேல அவங்க நடக்கிறார். சிவனை போல கர்மவினை தீர்க்கூடிய சக்தி யாரும் கிடையாது. மார்க்கண்டனோட வயசையே மாத்தினவராச்சு. ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 1 லட்சம் பூர்த்தி பண்றதுக்குள்ள நம்ம வேற சம்பாத்தியமாகவோ வேறு விஷயமாகவோ நாட்களை கடத்தக்கூடாது. ஒரு நாளைக்கு 10 நாள் 10 நாள் 10 நாள் அதுக்குன்னு ஒதுக்கணும். நம்ம வந்து இதை எந்த எந்த ஆலயங்களை சென்று உச்சரிக்க வேண்டுங்கிறத அடுத்த பதிவில் கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.